ஈவினிங் டைமில் ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சு சாப்பிடணும்னு சொன்னீங்கன்னா இது மாதிரி யோசிச்சு சீக்கிரமாகவே செஞ்சு சாப்பிட்றலாங்க. Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான குட்டி குட்டி கோதுமை மாவு, வாழைப்பழம், நாட்டு சக்கரைலாம் போட்டு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு வாழைப்பழங்க, பழுத்த பழமாக இருந்தால் போதும். எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துக்கிட்டு அதோட வந்து இதுக்கு நாட்டு சக்கரை போட்டு செஞ்சு பாருங்களேன். வெல்லம், அப்படி வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்படி நாட்டு சக்கரை இல்லைன்னா, ஆனால் ஒயிட் சுகர் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாமே, எதுக்கு. அதோட வந்து நாட்டு சர்க்கரையை வந்து சேர்த்தாச்சு. இதோட அரை கப்பு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ உங்கள் வீட்டில் எந்த பாத்திரம் எந்த கிண்ணம் இருக்கோ அதுக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. இதோட வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்ற தேவையில்லை. ஏன்னா நம்மளுக்கு இந்த வாழைப்பழத்தில் இந்த நாட்டு சர்க்கரையிலேயே வந்து அந்த தண்ணி ஈரத்தன்மை இருக்கும். அதோட வந்து கோதுமை மாவு இருக்கு இல்லையா, அந்த கோதுமை மாவு ஒரு முக்கால் கப்பு கோதுமை மாவு இது கரெக்டாக இருக்கும் இந்த கன்சிஸ்டன்சிக்கு. இப்போ உங்களுக்கு அளவு வந்து இது கொஞ்சமாக இருந்துச்சுன்னா நிறையா செய்கிறதா இருந்தால் இதுக்கு அப்படியே ரெண்டு மடங்கு ஆக்கிக்கோங்க, அவ்வளோதாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் மிக்சி ஜார்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துடலாம். அதோட வந்து இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இதை ஊற வைக்கணும் அப்படிலாம் தேவையே கிடையாது. இந்த மாவை நம்ம வந்து, ஏன்னா இதில் வந்து நம்ம ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அந்த பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடாவையும் கலந்துக்கோங்க. அப்படி பேக்கிங் சோடா நான் கலக்க விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இது அட்லீஸ்ட் டூ ஹவர்ஸாக ஊற வைக்கணும். அதனால தான் இது இமீடியட்டாக நம்ம செஞ்சு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இதை மாதிரி செஞ்சுக்கோங்க. இது வந்து இந்த போண்டா வந்து குட்டி குட்டி குழந்தைங்க கூட கொடுக்கலாங்க, வயதானவங்களுக்கு கூட கொடுக்கலாம். இந்த நடக்கிற குழந்தைங்களுக்கு ஏதாவது நம்ம ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா இது மாதிரி செஞ்சு கொடுங்களேன், அழகாக சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்துகிட்டு இருப்பாங்க. ஏன்னா இதில் வந்து பொட்டாசியம், ஃபைபர் சத்தெல்லாம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒயிட் சுகர் கலக்கலை, கோதுமை மாவு தான். ஸோ எல்லா வயதினருக்கும் இது ஏற்ற ரெசிபியாக தான் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துட்டு இதோட ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டேன் ஒரு கால் டீஸ்பூன். இதோட வந்து நம்ம கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெயை சூடாக்கிக்கிறலாம். இப்போ கையை லைட்டாக தண்ணி ஊற்றி ஈரமாக்கிட்டு குட்டி குட்டி உருண்டை மாதிரி இப்படி பண்ணிடலாம். இப்படி குட்டி உருண்டையாக போயிட்டு அப்படி லைட்டாக அப்படி இது வைங்க. சீக்கிரமாகவே ஆயிருங்க நம்மளுக்கு இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி. கண்டிப்பாக இதை மாதிரி நீங்களும் வீட்டில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. இப்போ கொஞ்சம் நேரம் ஆகிட்ட பின்னாடி இதை திருப்பி போட்டுக்கிறலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும், நல்லா வேகட்டும் உள்ளக்க மாவு. நல்லா சாஃப்டாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு பஞ்சு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் எல்லாத்துக்கும் வீட்டில் உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம மைதா மாவில் தான் நிறைய பேர் நம்ம போண்டா இது மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்ருப்போம் இல்லையா. கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை, வாழைப்பழம் இருந்தால் போதுங்க. எப்போவா இருந்தாலும் இப்படியே செஞ்சுருங்க.
ரொம்ப ரொம்ப ஹெல்தி அண்ட் டேஸ்டியான ரெசிபி. கொஞ்சம் நேரத்துலேயே ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளேயே ரெடி ஆயிரும். மாவு கலக்கணும், அதோட போண்டா பொரிச்சு எடுக்கணும், அவ்வளோதாங்க. இந்த சைடு டீயை வச்சுட்டு இந்த சைடு இதை செஞ்சிடலாம். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நிறையா சே வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்படி உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்க வேணால் நம்ம சேனலில் உள்ள வீடியோஸை பாருங்கள். இது மாதிரி சத்தான உணவுகளை செஞ்சு வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் கொடுங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.